மு க ஸ்டாலினின் பொய்யான குற்றச்சாட்டு புள்ளி விபரத்தோடு பொளந்து கட்டிய அண்ணாமலை. முதல்வரே, இது உங்களுக்கு தேவைதானா? தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் சமாக்ரா சிக்ஷா கல்வி நிதி எப்போது வரும்? டெலிமிட்டேஷனில் தமிழ்நாட்டின் தொகுதிகள் குறைக்கப்படாது என்ற உறுதிமொழி உங்கள் வாயில் இருந்து எப்போது வரும்? பாஜகவின் முகவர் போல் செயல்படும் ஆளுநரின் அராஜகம் எப்போது முடிவுக்கு வரும்? பத்து ஆண்டுகளாக இன்ச் இன்ச்சாக ஒன்றிய பாஜக அரசு இழைத்து வரும் மதுரை எய்ம்ஸ் இன்னும் எட்டாவது உலக அதிசயம் எப்போது உங்கள் கண்முன் வரும்? இயற்கை பேரிடர்களுக்காக நாங்கள் கேட்ட நிவாரணத் தொகை எப்போதுதான் வரும்? ஓசூர் விமான நிலையம், கோவை மதுரை மெட்ரோ திட்டங்களுக்கு எப்போது ஒப்புதல் வரும்? கீழடி அறிக்கை எப்போது வெளியே வரும்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஒருமனதான கோரிக்கையான நீட் விலக்கு எப்போது அமலுக்கு வரும் என தமிழகம் வந்த பிரதமர் மோடியை நோக்கி கேள்வி எழுப்பிய முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு புள்ளி விவரங்களுடன் தக்க பதிலடி கொடுத்துள்ளார் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை. திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து சதவீதம் கூட முழுமையாக நிறைவேற்றாமல் நாளொரு நாடகம் நடத்தி கொண்டு நாட்டு நடப்பு என்னவென்றே தெரியாமல் யார் எதை எழுதி கொடுத்தாலும் அதை அப்படியே கிளிப்பிள்ளை போல ஒப்புவிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, சமாக்ரா சிக்ஷா திட்டத்தின் ஒரு அங்கமான பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழகத்தில் கொண்டு வருவோம் என்று கடிதம் மூலமாக தெரிவித்துவிட்டு பின்னர் அந்தர்பல்டி அடித்தது ஏன்? நிறைவேற்றாத திட்டத்திற்கு நிதி எப்படி ஒதுக்குவார்கள் என பதிலடி கொடுத்த அண்ணாமலை, மேலும் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு அதள பாதாளத்தில் இருக்கும்போது ஆளுநர் உங்களுக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? உங்கள் நிர்வாக தோல்விக்கு ஆளுநரை குறை சொல்வதை எப்போது நிறுத்துவீர்கள் என்று ஆளுநர் குறித்த முதல்வர் குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுத்த அண்ணாமலை, மேலும் எய்ம்ஸ் கட்டுமானம் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. வேங்கை வயலுக்குத்தான் நீங்கள் போகவில்லை, மதுரைக்கு சென்று பார்த்திருக்கலாமே, உங்களை யார் தடுத்தார்கள்? நீங்கள் விரும்பவில்லை என்றாலும் இந்த வருடம் மதுரை எய்ம்ஸ் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்போம் என்று நீங்கள் கொடுத்த வாக்குறுதி நினைவில் இருக்கிறதா? குறைந்தபட்சம் ஒரு செங்கலாவது வைத்தீர்களா என முதல்வருக்கு பதிலடி கொடுத்த அண்ணாமலை, இயற்கை பேரிடர்களுக்கான நிதியை மத்திய அரசு விடுவித்துவிட்டது. ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்தும் வருடந்தோறும் சென்னையை வெள்ளக்காடாக மாற்றுவதே உங்கள் சாதனை. கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு வேண்டுமென்றே உங்கள் அரசு தவறான டிபிஆரை வழங்கியது உங்களுக்கு நினைவில் இருக்கிறதா? திருத்தம் செய்யப்பட்ட டிபிஆரை மீண்டும் சமர்ப்பிக்கும் எண்ணம் இருக்கிறதா இல்லையா?
கீழடி ஆய்வறிக்கை உலகளாவிய அளவில் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதால் மேலும் அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் வேண்டும் என்று கேட்கிறது மத்திய அரசு. அந்த ஆதாரங்களை கொடுக்க என்ன தயக்கம் உங்கள் அரசுக்கு? நீட் தேர்வை தமிழக மக்கள் எதிர்க்கவில்லை. ஏழை எளிய மாணவர்களுக்கு நீட் ஒரு வரப்பிரசாதம் என்பதை ஆண்டுதோறும் மருத்துவக் கல்லூரிகளில் இணையும் எளிய பின்புலம் கொண்ட பெற்றோர்கள் கூறுவார்கள். மருத்துவ கல்வி இடங்களை விற்று இத்தனை ஆண்டு காலம் பல கோடி சம்பாதித்த திமுக கும்பலுக்கு மட்டுமே நீட் தேர்வு கசக்கிறது. ஒரு காலத்தில் தங்களுக்கு பிடிக்காதவர்கள் குறித்து பொது கழிவறைகளில் கரித்துண்டால் எழுதி அற்ப சந்தோஷப்படும் மோசமான பழக்கத்தை ஏஐ காலத்திலும் தொடராதீர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே. இனியாவது மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள் என அறிவுரை வழங்கி இருக்கிறார் அண்ணாமலை.